இன்னைக்கு வீடியோவில் மெதுவான ருசியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்வது என பார்ப்போம். இதை செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கனை வாங்கி மஞ்சத்தூளை போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட சிறிதளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு மிளகாய்த்தூள், சோள மாவு சிறிதளவு, அரிசி மாவு சிறிதளவு, கரம் மசாலாத்தூள் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கூடவே தயிர் மூணு டீஸ்பூன் ஊற்றணும். கலருக்காக கொஞ்சம் கலர் பொடி சேர்த்துக்கலாம். கலர் பொடி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்க்காமையும் செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வைக்கணும். பிசைஞ்சு வச்ச மசாலா பொருட்களோடு சேர்த்து மூணு மணி நேரம் ஊறிருக்கு. இவ்வளோ நேரம் ஊறின சிக்கனில் இந்த மாதிரி லேசாக தண்ணி பிரிஞ்சிருக்கும். சிக்கன் கொஞ்சம் அதிக நேரம் ஊறிட்டாலும் பரவாயில்ல, மூணு மணி நேரத்துக்கு குறைவாக ஊற வைக்கக்கூடாது. இப்படி ஊற வச்ச சிக்கனை கடாயில் அதிகமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சும் எடுக்கலாம். நான் அதிகமாக எண்ணெய் சேர்க்காம இந்த சிக்கன் பொரியல் செய்ய போகிறேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஊற வச்சுருந்த சிக்கன் துண்டுகளை எண்ணெயில் போடணும். இப்போ ஊற வச்சுருந்த சிக்கன் துண்டுகளை எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டேன். சிக்கன் ஊற வைக்கிறப்ப இருந்த தண்ணியவும் அதில் ஊற்றிடணும். இப்போ சிக்கன் துண்டுகளை நல்லா புரட்டி புரட்டி விடணும். கரண்டியால் புரட்டி புரட்டி வேக வைக்க வைக்க சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சிக்கன் வேகும். இப்படி எது வரைக்கும் வதக்கணும்னா அந்த சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இன்னும் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. மறுபடியும் நல்லா வதக்கணும் தண்ணி வத்துற வரைக்கும். இது வரைக்கும் தண்ணியே ஊற்றாம தான் சிக்கனை வதக்கிக்கிட்டே இருக்கேன். வதக்க வதக்க சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்து அந்த தண்ணியிலேயே சிக்கன் வெந்துடும். இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிக்கிட்டே வருது. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தை அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இப்போ சிக்கன் லேசாக வதங்கிக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் மிளகு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் எடுத்து தட்டி வச்சுக்கிறணும். மிளகு சீரகத்தை ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஊற்றின எண்ணெயெல்லாம் வற்றி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கணும். சிக்கன் பீஸு நல்லா வெந்துருச்சு. இப்படி வெந்த சிக்கனில் மல்லித்தழை தூவி இறக்குனா ருசியான மெதுவான சிக்கன் பொரியல் தயாராகிடுச்சு. இப்படி வேக வச்சு எனக்கு சிக்கன் வெந்துருச்சு நல்லா. ஒருவேளை சில நேரத்தில் சிக்கன் வேகலைன்னா இப்படி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு லேசாக தெளிக்கணும். தெளித்து தெளித்து பெரட்டி பெரட்டி விட்டு வேக வைக்கணும். இடையிடையே இப்படி தெளிக்கணும். சிக்கன் வேகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து வேக வைக்கணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஊற்றினா ருசியே இருக்காது. சிக்கன் நல்லா வேகவும் இப்போ மிளகு சீரகத்தை பொடி பண்ணதை அதில் போட்டு லேசாக கிளறிட்டு இறக்குனா சுவையான மெதுவான சிக்கன் பொரியல் தயார். உங்கள் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.